இப்ப அவங்களுடைய பெற்றோர் பெ- குழந்தையோட பெற்றோரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு இவர் தான் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி இவ்வளோ வருடங்கள் நம்பிய பிறகு அ இப்படியான ஒரு தீர்ப்பு வர்றது அப்படிங்கிறது ஒரு பொது அ சமூகத்துல எழுந்திருக்கக்கூடிய இந்த கோபத்துக்கு காரணமா இருக்குமா?
இல்லை, நம்ம அதை எப்படி பார்க்கணும்னு சொன்னா, பொது சமூகத்தினுடைய விருப்ப வெறுப்புகளை, கோவங்களுக்கு, இல்லைன்னா பரிதாபங்களுக்கு, அவங்களுடைய உணர்வுக்கு அப்படி ஆட்பட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாரை எந்த நிரபராதி வேணாலும் கொலை பண்றதுக்கு தயங்காம போயிடுவாங்க. எந்த குற்றவாளி வேணாலும் விடுவித்து அவர்களை போற்றி புகழ்ந்து அவர் பெரிய ஆளுன்னு கூட சொல்றதுக்கு வரலாம். அப்ப பொதுமக்களுடைய நம்பிக்கையை மட்டும்தான் நம்ம எப்பவுமே தூக்கி பிடிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மைகள் வெளியே வராது. அப்ப உண்மைகள் வந்து நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலன்றதை விட இப்படியெல்லாம் ஒரு சரியான முறையில புலன் விசாரணை செஞ்சிருந்தா நம்ம கவலையே இல்லை. புலன் விசாரணையை இவ்வளவு கேவலமா பண்ணியிருக்காங்கன்னும் போது காவல்துறையினுடைய ஒரு இன்எஃபிஷியன்சியும் போட்டு மூடி மறைக்கிறதுக்கான ஒரு வேலையும் செஞ்சிருக்காங்கன்னு தான் புரியுது.
இந்த இவ்வளோ வருடங்கள்ல இப்ப அந்த சிறுமிக்கான பாதிக்கப்பட்ட சிறுமிக்கான நீதி கிடைக்கல. அ இந்த தஷ்வந்துக்கு வந்து அ அநீதி இழைக்கப்பட்டிருக்கு.
நிச்சயமாக
இப்ப இந்த ரெண்டு வாதங்களும் நம்ம எடுத்துக்க முடியுமா?
நிச்சயமாக நிச்சயமாக.
ம். அந்த அந்த தாயோட கொலை வழக்கு என்னன்னு தெரியல. அவங்க எப்படி இறந்தாங்க? அந்த கொலை வழக்கு நம்ம உள்ள போக முடியல.
இல்லை, என்னன்னு சொன்னா நம்ம உட்கார்ந்து ஒரு ட்ரையல் நடத்த முடியாது.
ம், ம்.
அதற்கான எல்லா தரவுகளும் எல்லாமே இருந்துச்சுன்னா நீதிமன்றங்கள் தான் அந்த வேலையை செய்யுது. நான் நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு என்னவா இருக்குன்னா, பொத்தாம் பொதுவாக மேம்போக்காக ஒன்றுமில்லாத ஒரு வழக்கையோ அல்லது ஒரு முக்கியமான ஒரு எல்லாவற்றையும் வைத்து நிரூபித்த வழக்கை வந்து அவங்க வந்து மாற்றல, ஒண்ணுமில்லாத வழக்கை தான் ஒண்ணுமில்லைன்னு சொல்லியிருக்காங்க.